உங்ககிட்ட அதை தான் நான் சொல்றேன். உங்க கையில இப்ப என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, உங்களால என்ன செய்ய முடியுங்கிறதா முக்கியம். What you have doesn't matter. உங்க கையில் என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, உங்களால என்ன செய்ய முடியுங்கிறதா முக்கியம். நம்ம கிட்ட இப்ப இருக்கிறத வச்சு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைச்சா அர்த்தமே கிடையாது. என்கிட்ட என்ன செய்ய முடியுங்கிற கெப்பாசிட்டி யோசிக்கிறது தான் பெரிய ஆள். நான் இந்த இடத்துக்கு வர முடியும் நம்புறவன் தான் பெரிய ஆள். அப்படி பார்த்தா உலகத்துல யாருமே பெரிய ஆள் கிடையாதுல. யோசிச்சு பாருங்க, இப்ப ஒண்ணுமே இல்லாதவங்களா இருப்பான். இன்னைக்கு மில்லியன் டாலர்ல பண்றவங்க, 10,000 கோடி பணம் பண்றவங்க, பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, நல்லது கெட்டது செய்யறவங்க எல்லாருமே எடுத்த உடனே 10,000 கோடி ரூபாய் கையில வச்சில்ல, படிப்படியா தான் மேல வந்திருக்காங்க. அவங்க தங்கிட்ட இது இல்லைங்கிறத பத்தி கவலைப்படல, என்ன இருக்குன்னு கவலைப்பட்டிருக்காங்க.